அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதிவாணன். இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பேச இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் டிசம்பர் மாதம். பொதுவாகவே டிசம்பர்னா புயல் அப்படின்லாம் பேசி பழகிருப்போம். ஆனால் இப்போ அரசியலில் ஒரு சூறாவளி அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த சூறாவளி என்ன அப்படிங்கிறத தான் பேச இருக்கோம். இப்போ எல்லாருமே நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவோட கூட்டணியில் நீடிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தொடர்ச்சி எழுப்பப்பட்டுக்கிட்டே இருக்குது. இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சியே திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டு வேறு யாரும் கிடையாது, இன்னும் சொல்ல போனால் விஜய் அவர்களோடு கூட்டணி அமைக்க முயற்சி செய்கிறதா அப்படின்னு ஒரு தகவல் இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா தொடர்ச்சியாக ஒரு 2-3 மாதங்களா பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகளும் திமுகவான முட்டல் மோதல் லேஸ் லேசா தொடங்க அமுங்க தொடங்க அமுங்க அப்படி போய்கிட்டே இருக்கு. இது எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொஞ்சம் மாசம் 2 மாசங்களுக்கு முன்னாடி மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு ஒன்று நடத்துறதுக்கான முயற்சியை தொடங்கினாங்க. மது ஒழிப்பு மாநாடு தொடங்கப்படுகிற போது தமிழ்நாட்டில் முழுசா மது ஒழிக்கணும்னா ஆட்சியில் இருக்க திமுக தான் முடியும். அப்ப திமுகவை எதிர்த்தா இல்ல திமுகவை எதிர்ப்பது போல அதற்கு அழுத்தம் கொடுப்பதற்கு இந்த மாநாடை நடத்துகிறாரா திருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி மிகப்பெரிய பேசு பொருளா ஆரம்பிச்சது. இன்னும் சொல்ல போனா அதிமுகவை அந்த நேரத்துல அதிமுகவும் கலந்து கொள்ளலாம், எதிர்கட்சியா இருக்கிற அதிமுகவும் கலந்து கொள்ளலாம் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமா அறிக்கை கொடுத்திருந்தாங்க. அப்ப திருமாவளவனே அதிமுக கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லுகிற போது கூட்டணிக்கு தூது விடுறாரோ, அப்ப திமுக கூட்டணியில இருந்துகிட்டு எதிர்க்கிறாரு, அதிமுக கலந்துக்க சொல்றாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பை ஒரு பேசு பொருளா மாறிக்கிட்டு இருந்து, இந்த நேரத்துல முதலமைச்சராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு போயிட்டு வந்தோடனே அவரை சந்திச்ச திருமாவளவன் அதுக்கப்புறம் அந்த மது விலக்கை பற்றி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிற மாதிரி ஆரம்பிச்சு கடைசி மகளிர் மாநாடா மாறி போச்சு. மது ஒழிப்பு மாநாடு மகளிர் மாநாடா மாறிடுச்சு. அப்ப ஏதோ ஒன்றை சொல்ல வந்து அப்புறம் பேரம் பேசப்பட்டு அந்த பேரம் மடிஞ்சிருச்சு, அதனால விட்டுட்டாங்க அப்படின்னாங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தா ஆதவ் அர்ஜுனா மறுபடியும் ஒரு குரல் எழுப்பினாரு. ஆதவ் என்ன பண்ணாரு, அதிகாரத்துல பங்கு வேண்டும், கூட்டாட்சி அப்படின்னு பேசினாங்க. அதுக்கு திருமாவளவன் என்ன சொல்லியிருந்தாங்க, இது அவரோட சொந்த கருத்து, அது அவர் தனிப்பட்ட கருத்து, நான் முன்னாடி பேசின வீடியோவை கட் பண்ணி போட்டுட்டாங்க. அது திருமாவளவன் அவர்கள் அந்த கூட்டணியில ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு சொன்ன கருத்தை வீடியோ எடுத்து பரப்பிட்டாரு ஆதவ் அர்ஜுனா. அது நான் பழைய காணொலியில பேசினது, இது எந்த நோக்கத்துக்காக பரப்புனாங்கன்னு தெரியல, நான் அதை ஐடி தகவல் தொழில் பாசறைக்கார்ட்ட கேட்டுட்டு அது என்னன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துல அது இது பண்ணாரு. அப்போ ஆதவ் அர்ஜுனா மறுபடியும் சொன்னா, என் தலைவர் சொன்ன கருத்து இன்றைக்கும் தேவையாக இருக்குது, கூட்டணி பங்கு என்பதை நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி முடிச்ச நேரத்துல தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி நடிகர் விஜய் அவர்களும் ஒரே ஒரு வார்த்தை மேடையில் சொல்லியிருந்தாங்க, கூட்டணி ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கூட்டணி ஆட்சி அதிகாரத்துல பங்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எழுப்புகிற அந்த கூட்டணி ஆட்சி அதிகாரத்துல பங்கும் ஒரே திசையை நோக்கி பயணிக்கிறதோ, ஒருவேளை விடுதலை சிறுத்தைகளும் தமிழக வெற்றி கழகமும் இணையதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா, அதன் அடிப்படையில் தான் இந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிருவேன் அப்படின்னு ஒரு பூச்சாண்டிய திருமாவளவன் அவர்கள் ஸ்டாலின் ஒரு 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 என்ன சொல்லுவாங்க பேரம் படியதுக்காக ஒரு எதிர்ப்பு சக்தியா குரலா எழுப்புறாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றங்கள் பேசப்பட்டது. அதன் நீட்சியாக ஆதவ் அர்ஜுனா நடத்துகின்ற வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அப்படிங்கிற அந்த அமைப்பின் மூலமாக விகடனால் வெளியிடப்பட்ட எல்லோருக்குமான தலைவர் டாக்டர் அம்பேத்கர் அந்த புத்தக வெளியீட்டு விழால விஜய் புத்தகத்தை வழங்க திருமாவளவன் அவர்கள் புத்தகத்தை பெறுகிறார் என்ற செய்தி பெரிய அளவுல பேசுபொருளா மாறிச்சு. திமுக கூட்டணிகளே ஒரு சலசலப்பை உண்டு கண்ணுற அளவுக்கு போய் அப்புறம் திமுகவுக்கு விடுதலை சிறுத்தைகளுக்குமான பேச்சு பேசப்பட்டு உடனே அதுக்கப்புறம் திருமாவளவன் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில நான் கலந்து கொள்ளல, முறையான அழைப்பு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிக்கையை கொடுக்க, அதுக்கு புத்தக நிறுவனம் ஒரு வார்த்தை பேச, அதுக்கப்புறம் விஜய் கொடுக்க நீதிபதி சந்துரு அவர்கள் பெற்றுக் கொள்கிறார் அப்படின்னு இந்த நிகழ்ச்சி மாற்றப்பட்டது. அந்த நிகழ்வுல கூட விஜய் அவர்கள் திருமாவளவன் பத்தி பேசி அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வரலாலும் கூட அவரோட மனசு முழுக்க இன்னைக்கு நம்ம கூட தான் இருக்கும். ஒரு கூட்டணி கட்சியோட அழுத்தம் எவ்வளவு இருந்திருந்தால் ஒரு புத்தக வெளியீட்டுல ஒரு கட்சிக்காரன் கூட நிக்கிறதுல கூட அவருக்கு இவ்வளவு சிக்கல் இருந்திருந்தா, எவ்வளவு அழுத்தம் கொடுத்திருந்தா அந்த புத்தக வெளியீட்டுல என் கூட வந்து நிக்க முடியாம அளவுக்கு போயிருக்கோம், அதை என்னால உணர்ந்து கொள்ள முடியுது அப்படிங்கிற ஒரு அரசியலை தூவி விட்டு போயிருந்தாரு. ஆதவ் அர்ஜுனாவும் அதையே வழிமொழிகிறது போல தலைவர் விரும்பினார், தலைவரின் சொல்படியே இது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை போட்டதும் இல்லாம திமுகவை எதிர்த்து மிகப்பெரிய சொல்லாடல மன்னராட்சி 2026 மன்னராட்சிக்கு விடை கொடுக்கணும், விஜய் அவர்களோட சேர்ந்து சகோதரா கேட்டுக்குங்க, மன்னராட்சியை நம்ம ஒழிக்கணும், கூட்டாட்சி அரசியல் அதிகாரம் வேணும் அப்படிங்கிற வார்த்தை மறுபடியும் பேசுபொருளாக மாற்றிருந்தாரு. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான விடுதலை அதிகாரத்தை பெற வேண்டும் என்ற கருத்தை ஆணித்தரமா அந்த இடத்துல வச்சிருந்தாரு. அது மிகப்பெரிய சர்ச்சை பேச்சாகி திருமாவளவன் அவர்கள் வேறு வழியே இல்லாம இன்னும் சொல்ல போனா அமைச்சர் ஏவா வேலு தான் நெருக்கடி கொடுத்தாரு திருமாவளவன் அவர்களுக்கு. ஸ்டாலின் வந்து விரும்பல, எதை திருமாவளவன் விஜயோடு நின்று ஒரு புத்தகம் வெளியிடுறது ஸ்டாலின் விரும்பல அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அப்படியே நேரடியாக ஆதவ அர்ஜுனாவே ஒரு நேர்காணல சொல்லக்கூடிய அளவுக்கு போய் அதுக்கப்புறம் திருமாவளவன் ஒரு வழி இல்லாம திமுகவுக்கு ஒரு வழி இல்லாம திமுகவை சரி கட்டுறதுக்கு ஆதவ அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்கிற அளவுக்கு அவருடைய சமீப கால சொற்கள் எல்லாம் நம்ம விடுதலை சிறுத்தைகள் வளர்ச்சியை பாதிக்கிறது. அவருடைய சொந்த கருத்துக்களை எல்லாம் கட்சி கருத்தாக மாற்றிக் கொண்டிருக்கிறார். அவர் வந்த காலத்திலிருந்து செய்த வேலையின் காலமாக தான் துணை பொதுச்செயலாளர் பதவி கொடுத்தோம். ஆனால் அவர் சொற்கிற அவர் வாயிலிருந்து வருகிற சொற்கள் எங்கள் மனதை காயப்படுத்துகிறது. இது வீசிக்காவே உடைத்து விடும் போல அம்பு நம் நங்கூரம் போல அம்பு போல வீசப்படுகிறது வார்த்தை. அதனால மூத்த பொறுப்பாளர்லாம் கூடி ஒரு முடிவு எடுப்போம்னு சொன்னவர் மாலை மறுநாளே அறிவிச்சாங்க. 6 மாத காலம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களை இடைநீக்கம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நேரத்துல ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி போன தேர்தலில் 6 தொகுதி சட்டமன்ற தொகுதியில போட்டிருந்துச்சு, 2 பாராளுமன்ற தொகுதியில போட்டிடுச்சு. 6 சட்டமன்றத்தில் தோட்டிட்டு 2 பாராளுமன்றம் கேட்கறதுக்கு ஒரு பொது தொகுதிக்கு முதல் அடிப்படை அடியில் குறிவைத்திருந்தது காரணம் ஆதவ் அர்ஜுனா. அந்த நேரத்தில் ஆதவ் அர்ஜுனா கொடுக்கலாமா, வன்னியரசு சீட்டு கேட்காரு, சங்கத்தமிழன் சீட்டு கேட்காரு அப்படின்னா ஒரு வாத பொருள் பெருசா ஓடிக்கிட்டே இருந்தது. இந்த ஆதவ் அர்ஜுனா நீக்கம் இங்க இருக்கக்கூடிய வன்னியரசுக்கும் சங்கத்தமிழனுக்கும் ஒரு சில மன மகிழ்ச்சியை கொடுத்திருக்குமோ அப்படிங்கிற விடுதலை சிறுத்தைகளுக்குள்ளாவே உள்ள புகைச்சலை பற்றியும் அந்த நேரத்தில் ஒரு பேசு பொருளாக அது மாறி இருந்தது. ஆனா ஆதவ அர்ஜுனா உடனடியாக என்ன சொன்னாரு, இதை மகிழ்ச்சியோடு வர என்றும் தலைவரோடு இருப்பேன், திருமாவோடு இருப்பேன், ஒரு புதிய அமைப்பை தொடங்க போறேன் அப்படிங்கிற மாதிரி அரசியல் பயணத்தை தொடங்க போறேன், நான் கொண்ட கொள்கைகளை அம்பேத்கர் படிச்சிருக்கேன், அந்த அடிப்படையில நான் சரியா இருக்க, ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக அரசியல் ஆட்சி அதிகாரத்துல திருமாவளவன் ஏன் துணை முதலமைச்சராக உட்காரக்கூடாது, உதயநிதிக்கு இருக்கிற தகுதி ஏன் திருமாவுக்கு இல்ல, ஒரே படத்தில் நடிச்சுட்டு 4 வருஷத்துல உதயநிதி துணை முதல்வர் ஆகும் போது இத்தனை ஆண்டு காலம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுற திருமாவளவன் ஏன் துணை முதல்வர் ஆகக்கூடாது அப்படின்னு வீரவசனத்தை பேசி அவுத்து விட்டார். அது மறுபடியும் ஒரு புகைச்சலை திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் ஏற்படுத்திட்டே இருந்துச்சு. ஏற்கனவே நாம சொன்னது போல விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து விடுமோ என்கிற அச்சம் திமுகவுக்கு நெடுநாளா இருந்தது. அந்த அச்சத்தை கூடுதலாக்குற அளவுக்கு இன்றைக்கு வன்னியரசு அவர்கள் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. போன தேர்தல் 6 தொகுதி வாங்கி கூட்டணி நின்னோம், ஆனா இந்த முறை 25 தொகுதிகளை தர வேண்டும், திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகளுக்கு 25 தொகுதி வேணும் அப்படிங்கிற ரீதியா ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காரு. ஏன்னா இரட்டை இலக்கத்துல 6 தொகுதியில 4 ஜெயிச்சாங்க, இப்ப 25 வாங்கினா ஒரு 15 ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, ஒரு 20 ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. இரட்டை இலக்க நம்பர்ல நாங்க சட்டமன்றத்துக்குள்ள போகணும், இதைத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் விரும்புகிறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த கட்சியோட வன்னி அரசு தெரிவிச்சிருந்தாரு. அப்படி சொன்ன முன்னே மறுபடியும் ஒரு நெருக்கடிக்கு உள்ளாயிருந்தார் யாரு? திருமாவளவன் அவர்கள். அவரிடத்துல நிருபர்கள் இருக்கிற போது அது வன்னியரசோட சொந்த கருத்து, நிர்வாகிகள் அப்படி விரும்புறாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அதை கட்சி கூடி முடிவு செய்யும், இது வன்னியரசோட சொந்த கருத்து. இது முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியில இருக்கவங்க தான் ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, கேட்டா அது அவரோட சொந்த கருத்து, இது இவரோட சொந்த கருத்து, அப்ப கட்சி கருத்து அது தனியா சொல்லிக்கிட்டு இருப்போம். ஏன் கட்சியில இருக்க பொறுப்பாளர்லாம் ஒரு கருத்து சொல்லுவாங்க, ஆனா அது கட்சி கருத்துக்கு சம்பந்தம் இல்லை அப்படிம்பாங்க. அது மாதிரி ஆதவர்ஜுனா கருத்து சொல்றாரு, ஆதவர்ஜுனா சொந்த கருத்தாச்சு. இப்ப வன்னியரசு சொல்றாரு, வன்னியரசோட சொந்த கருத்தாச்சு. இப்ப அவர் ஒரு பதில் கொடுத்து திருப்பி என்னங்கிறத பேசு பொருளா மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது திமுகவின் சார்பாக கடலூர் இருக்கக்கூடிய மாவட்ட அமைச்சராக இருக்கக்கூடிய MRK Panneerselvam அவர்கள் தன் திருவாய் மலர்ந்திருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, திமுக கூட்டணி கட்சிகளை நல்லா மதிக்குது, கூட்டணி கட்சியோட நல்ல உறவாகத்தான் இருக்குது, கூட்டணி கட்சிகளை எப்பயும் மதிக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது திமுக அப்படின்னு இருக்காரு. இது எனக்கு எப்படி பார்த்தா ஒரு படத்துல வடிவேல்ட்ட ஒருத்தன் காசு கேட்பான், அண்ணே ஒரு 1000 ரூபாய் வேணும்னே, இந்த மாதிரி தேவைப்படுது. அப்படியாடா, கேளு கேளு, இன்னும் கொஞ்சம் கேளு அப்படிமா, ஒரு 2000 அண்ணன்ட்ட தானடா கேட்கிறேன், ஒரு 5000 கேளுடா கேளுடா, அண்ணன்ட்ட வந்து கேட்கிறேடா அப்படின்னு கட்டி பிடிச்சாலுவாங்க. அது மாதிரி எங்க அண்ணன் வன்னியரசு 6 சீட்ல இருந்து 25 சீட்டு வாங்குற. எங்க அண்ணன் MRK சொல்லுவா, கேளு கேளு, யார்கிட்ட கேட்கிற, அண்ணன் தானே 50 கேள, இல்ல 100 தான் கேள அப்படிங்கிற அளவுக்கு நாங்க மதிச்சுக்கிட்டே இருப்போம். எங்க கலைஞர் சொல்லுவார்ல, உனக்கு இடம் இதயத்துல இருக்கு ராஜா, சீட்ல கிடையாது, இங்க உட்கார கூடாது, நெஞ்சில் குடியிருக்கும் உனக்கு விஜய் அந்த வார்த்தை எடுத்திருக்காரு, நெஞ்சிலே இடம் கொடுத்துட வேற எதுவும் கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு மறுபடியும் திமுக ஒரு சித்து விளையாட்டை தொடங்கி இருக்கிறது. இப்பொழுது நாம விடுதலை சிறுத்தைகள் வன்னியரசிடம் ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. வன்னியரசு அவர்கள் இதே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருப்பதற்கு எவ்வளவு முட்டு கொடுக்கிறாரோ அந்த முட்டை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன கொடுத்தாரு அப்படின்னு பார்த்தா, கலைஞர் அவர்கள் உயிரோடு இருக்கிற போது பொது தொகுதியில் இருப்பதற்கு உங்களுக்கு தகுதி இல்லை, எப்படி பொதுக்குளத்துல தண்ணி எடுப்பதற்கு விடுதலை சிறுத்தை தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தகுதி இல்லைன்னு சொன்னாங்களோ அது நவீன காலத்துல பொது தொகுதியில் நிற்கிறதுக்கு விடுதலை சிறுத்தைகள் தகுதி இல்லை அப்படின்னு கலைஞர் தான் சொன்னாரு அப்படின்னு ஒரு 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 அரசியல்ல ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்தா கலைஞர் இப்படி சொல்ற அளவுக்கு கேவலமா அப்படின்னு நினைக்கக்கூடிய சாதாரண மக்களை தோன்றக்கூடிய அளவுக்கு ஒரு சொல்லை எங்கிட்ட பயன்படுத்திட்டாருன்னு சொல்லி பொது தளத்துல தொலைக்காட்சியில உட்கார்ந்து பேசினார். அந்த நெறியாளர் கூட சொன்னாரு, வன்னி அரசு இது ரெக்கார்ட் செய்யப்படுது, நீ யாரும் சொல்லணும்னு சொன்னதுக்கு கலைஞர் தான் சொன்னாரு அப்படின்னு சொன்னவரு 6 சீட்டுக்கு மண்டிட்டு இப்ப கட்சி 25 சீட்டுக்கு நாங்க வளர்ந்து நிக்கிறோம், வட மாவட்டம் முழுக்க நாங்க நிக்கிறோம், தென் மாவட்டம் முழுக்க நாங்க நிக்கிறோம், தமிழ்நாட்டுல பறந்து இருக்கிறோம், எங்க வாக்கு இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது, 25 சீட்டு குடுக்கிறீங்களா இல்ல நாங்க போயிருட்டுமா? எங்க திமுக எங்கன்னு கேட்கும், விடுதலை சிறுத்தைகள் எங்க போன்னு நினைக்கும், தமிழக வெற்றி கழகத்தோடு விஜயோடு போய்விடட்டுமா, ஒரு செக்கை இங்க வைக்கிறாங்க. அப்ப திமுக கூட்டணி ஏற்கனவே தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய வேல்முருகன் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறதுக்கு தயாராகிட்டார். இந்த கூட்டத்தோட முடிவு செய்யணும்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அவர்களை அந்த கூட்டணியில மதிக்க மாட்டேங்காங்க. துணை முதலமைச்சர் முதலமைச்சரோடு நாங்கள் நேரடியாக பேச முடியறதில்ல. சட்டமன்றத்துல மண்ணுக்கு மக்களுக்குமான பிரச்சனைகளுக்கு குரல் எடுப்பதற்கு எங்களுக்கு தடை செய்யறாங்க. சபாநாயகர் சில மணி துளி மட்டும் தான் பேசணுங்காரு. ஆரம்ப காலத்துல அமைச்சர்களுக்கு போன் பண்ணாங்க, இப்பெல்லாம் அவரோட பிஏக்கும் டபாலிக்கும் போன் பண்றாங்க அப்படின்னு சொல்லி நேரடியா தொலைக்காட்சியில் குற்றம் சாட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நேர்காணலும் போது நிர்வாகத்திறன் பெற்ற முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்றாங்க. ஆட்சி ஆள தெரியாத தற்குறின்னு சொல்லிட்டார். அந்த அளவுக்கு அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப ஒரு கட்சி வெளியே உறுதியாயிடுச்சு. இப்ப இது திருமாவளவனின் காலமாக மாறி நிற்கிறது. இன்னும் நினைக்கிறாங்க 1.5 வருஷம் இருக்கு தேர்தலுக்கு அப்படின்னு. எல்லாமே அரசியல் கட்சிகள் எல்லாம் தேர்தல் கணக்கு போட்டு தான் வேலை பார்ப்பாங்க. அப்ப 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு கோஷத்தை போட்டா தான் இவன் ஏன் இந்த கோஷத்தை போடுறான் அப்படின்னு பார்த்து நம்ம கூட்டணி கட்சி நமக்கு என்ன கொடுக்கும் அப்படிங்கிறது. ஒரு சில பேர் சொல்றாங்க 25ல கேட்பான் இந்த மறுபடியும் 6 சீட் வாங்கிட்டு பெட்டியை வாங்கிட்டு பேசாம படுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்ற கருத்து இருக்குதான் செய்யுது. ஒருவேளை வாய்ப்பு அமைந்து தமிழக வெற்றி கழகம் இன்றைக்கு விஜய் அவர்களுக்கு எவ்வளவு வாக்கு இருக்குது, எத்தனை சதவீத வாக்கு இருக்குது என்பது தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல, அவரோடு கூட்டணி வைத்தால் நம்மளோட விடுதலை சிறுத்தை பெற்ற முடியும் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ளாகவே ஒரு உடன்பாடு ஏற்படுகிறதா? இல்ல ஏற்கனவே சொல்றது போல தமிழக வெற்றி கழகத்தோடு ஒரு உடன்பாட்டின்படிதான் விடுதலை சிறுத்தைகள் கழகம் இப்படியெல்லாம் திமுக முட்டு கொடுத்தாரு, திமுக எதிர்ப்பான கருத்துக்களை திரும்ப திரும்ப பதிவு பண்ணி, அதை திருமாவளவன் அவர்கள் பதிவு பண்ணாம அவருக்கு கீழே இருக்கவங்க மூலமா பதிவு பண்ணி பதிவு பண்ணி பண்றாங்களா, இல்ல திமுகவுக்கு தான் முட்டு கொடுப்பார் திருமாவளவன் அப்படின்னா ஆதவ அர்ஜுனா போல வன்னியரசு 6 மாதம் இடைநீக்கப்படுவாரா அப்படிங்கிறதெல்லாம் இனி அடுத்தடுத்த நாட்கள்லாம் தெரியும். ஏன்னா இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியில உள்ளுக்குள்ளே என்ன நடக்குது, தலைவர்களுக்குள்ளே என்ன பேசிக் கொடுக்கிறார் என்பதை இப்ப வெட்ட வெளிச்சமா மாறி இருக்கு. ஏன்னா அது அவரோட சொந்த கருத்தா இருக்கும் பட்சத்தில் அவர் கட்சி கருத்து என்னன்னு கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. அவரே கட்சி கருத்தா மாறத்தில் யார்கிட்ட போய் கலந்துரையாடல் பண்ண போறாரு திருமாவளவன் அப்படிங்கிறது தெரியல. அப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ளேயே திமுக கூட்டணி இருப்பது சிக்கல் உருவாயிடுச்சு. இதற்கு முக்கிய காரணமா நீங்க பாத்தீங்கன்னா சமீபத்துல மதுரையில 45 அடி உயர கம்பத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கொடியை ஏற்றிட்டு போயிருந்தார். ஏற்றிட்டு போன அடுத்த நாளே அந்த கொடியை இறக்கி கம்பத்தை இறக்கிட்டு அங்க அதுக்காக 21 பேர் மீது விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டுமல்ல அரசு அதிகாரிகள் மீதே அந்த மாவட்டத்தோட கலெக்டரா இருக்கக்கூடிய அம்மா வந்து அதுக்கு சசிகலா நினைக்கிறவங்க பேரு, அவங்க அந்த அதிகாரிகள் மீது வருவாய்த்துறை வருவாள தாசில்தார் இங்க பிஏஓ இப்படி எல்லார் மேலையும் அன்னைக்கு ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அடுத்த வழி வழி இல்லாம போராட்டம் இருந்ததுக்கு அப்புறம் அதை வாபஸ் பண்றாங்க. அப்படி சொந்த கட்சி கூட்டணி கட்சிகளுக்குள்ள பல இடங்கள்ல கொடியேற்ற விட மாட்டேங்காங்க, பல இடங்கள்ல திருமாவளவன் படத்தை வைக்க மாட்டேங்காங்க. அப்படி வைத்த பேனர்களை தவிர்த்துடுறாங்க. எல்லா கூட்டணி கட்சியோட சின்னங்களும் வரைகிற போது திருமாவளவன் கூட்டணி சின்னத்தை வரைய மாட்டேங்காங்க. இப்படி திமுக தொடர்ந்து புறக்கணிப்பு வேற. இதுன்னு சொல்ல போனா இங்க இருக்கக்கூடிய வேங்கை வயல் பிரச்சனை இன்றைக்கு வரைக்கும் தீர்க்கப்படல. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில தான் திருமாவளவன் இருக்கிறாரு. விழுப்புரத்துல ஒரு கோயிலுக்குள்ள ஒடுக்கப்பட்ட சமூகத்தை விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கு வரைக்கும் திருமாவளவன் திமுக கூட்டணியில தான் இருக்காரு. இப்படி அவர் சார்ந்த கோரிக்கைகளை கூட இன்றைக்கு வரைக்கும் நிறைவேற்ற முடியாம ஒரு சட்டமன்ற உறுப்பினராக, ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக மட்டும் முட்டு கொடுத்துட்டு இருக்க முடியாது என்கிற நிலைக்கு திருமாவளவன் வந்து விட்டாரா என்பதையெல்லாம் தான் இந்த அதிகார சூறாவளி புயல் இப்ப திமுக சுத்தி மையம் கொண்டிருக்கல, அது நமக்கு தெளிவுபடுத்துது. திமுக கூட்டணி நீடிக்குமா இல்லை உடைந்து சுக்கு நூறாகுமா அப்படிங்கிற வருங்காலம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.